நீங்கள் உடல் பருமன் ஒரு விஷயம் முக்கியமான காரணம்னு சொன்னீங்க. பட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் தான் நம்மளோட அதிகமாக வந்து ஃபிட்னஸ் சென்டர், ஜிம்மு, உடற்பயிற்சி கூடத்துக்குலாம் தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா மேடம்?
உடற்பயிற்சின்றது ஆரோக்கியமான விஷயம்தான்.
ஆ,
ஆனால் என்னை பொறுத்தவரையும் ஜிம்முக்கு போயிட்டு தான் நம்ம உடல் எடையை குறைக்கணும்னு கிடையாது.
நான் அதுக்காக அதுக்கு தான் கேட்டேன்.
பெண்களை பொறுத்த வரைக்கும்.
நான் ஆண்களை விட அதிகமாக போகிறது பெண்கள் தான் இப்போ பார்க்குறோம்.
இப்போ என்கிட்ட வரவங்களே சொல்லுவாங்க, நான் வெயிட் லாஸ் பண்ணோம், ஆல்ரெடி இந்த ஜிம்முக்கு இந்த டைமுக்கு போயிட்டு இருக்கேன், இந்த டயட் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு டயட் சார்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க.
அந்த ப்ரோட்டீன்லாம் சாப்பிட்றாங்க.
ஸோ அந்த டயட் சார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நான் இதை ஃபாலோ பண்ணேன் மேம், அடுத்த சார்ட் காட்டுவாங்க, அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ் இந்த டயட் ஃபாலோ பண்ணேன். இது பேலியோ கீட்டோன்ட்டு அதுக்கு ஒரு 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 பேர் வச்சுட்டு போயிட்டுருக்கு. உணவை பொறுத்த வரைக்கும் பசித்து புசி, பசிக்குதா சாப்பிடுங்க.
சாப்பிடு.
ஒரு ரூல்ஸ் போட்டு சார்ட் போட்டு நம்ம டைம் டேபிள் போட்டு ஃபாலோ பண்ணவே முடியாது.
ஓகே.
நம்ம உடல் வந்து கேட்கும், இந்த டைமில் எனக்கு தண்ணி வேணும், எனக்கு பசிக்குது, இந்த ஃபுட்டு கொடுங்க.
ம்.
ஸோ நம்ம ஒரு டைம் டேபிள் போட்டு ஷெட்யூல் போட்டு நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அது மைண்டே வந்து என்ன பண்ணும்னா பிடிக்காத உள்ளே தள்ளுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பிடிக்காத உணவை உள்ளே தள்ளும்போது அது டைஜஷன் கரெக்டாக இருக்காது, டைஜஷன் என்சைம்ஸ் கரெக்டாக இருக்காது. ஸோ அடுத்தடுத்த நாள் நமக்கு என்ன ஆகும்னா செரியாமை மாதிரியான பிரச்சனைகள், மாந்தம் இருக்கிறது, சரியாக டைஜஷன் ஆகலை, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். ஸோ ஜிம் போகிறதுக்கு பதிலாக பெண்களுக்கு ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா யோகா பயிற்சிகள் தான். ஸோ யோகா ரொம்ப பெஸ்ட். ஸோ கொஞ்சம் தூரம் நடக்கிறது, நம்ம டூ வீலர் யூஸ் பண்ணாமல் வாக் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ யோகா பயிற்சிகள் வந்து தொடர்ந்து நம்ம செய்யும்போது பாடியில் நமக்கு எக்ஸஸாக இருக்க ஃபேட் எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கும் வந்து பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஜிம் போகிறத விட யோகா பயிற்சிகள் பெண்களுக்கு சிறந்ததுன்னு சொல்லலாம்.
அப்போ ஜிம் போகலான்னு சொல்கிறீங்க. ஜிம்மும் போகலாம், ஜிம் போகிறத விட ஆ
ஜிம் போகிறத விட போகிறத விட நம்ம யோகா பயிற்சிகள் செய்யலாம். பட் ரொம்ப வந்து ஹெவி ப்ராக்டிஸ் ஜிம்மில் பண்ணணுன்றது கிடையாது.
ம்
இன்றைக்குமே நிறைய பெண்களுக்கு பார்த்தோம்னா யூட்ரஸ் ப்ரோலாப்ஸ் வருது. ஸோ வெயிட் லிஃப்ட் பண்ண அதனால அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் யூட்ரஸ் ப்ரோலாப்ஸ்லாம் வராமல் தடுக்கணும்னா அதற்கான யோகா பயிற்சிகள் நிறையவே இருக்குது. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் செய்யக்கூடிய யோகா பயிற்சிகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வயதிற்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு ஸோ இதுக்குன்னே வந்து பார்த்தோம்னா ஆயில் மசாஜ்லாம் இருக்குது. ஸோ பஞ்சகர்ம சிகிச்சைகள் இருக்குது. ஸோ அந்த ஆயில்ஸை யூஸ் பண்ணி ஹாட் வாட்டரில் குளிக்கும்போது நேச்சுரலாகவே அந்த பாடி பாடியில் வந்து ஆயில் அப்சர்வ் ஆகும். அப்போது அந்த ஃபேட் எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். இதுதான் நேச்சுரல் வே. அதுக்கப்புறம் இந்த டயட் நான் இதை ஃபாலோ பண்ணுறேன் அதை ஃபாலோ பண்ணுறேன், பசிக்கும் போது நம்ம எடுக்கிற உணவில் வந்து ஸோ ரொம்ப ஃபேட் கண்டென்ட் இல்லாமல், ஸோ அதிகமாக நார்ச்சத்து இருக்கிற உணவுகள் எடுக்கிறது. ஸோ நான்வெஜ் கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணுறது, மெயினாக ஜங்க் ஃபுட்ஸ். ஸோ என்ன தான் ஜிம் போனாலும் மார்னிங் நம்ம ஜிம்முக்கு ஒரு டூ ஹவர்ஸ் போய் ஒர்க் அவுட்ஸ் பண்ணிட்டு வரோம், ஈவினிங் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறோம், முடிஞ்சது. அன்னைக்கு ஒர்க் அவுட்ஸ் வந்து கேலரிஸ் வந்து சேர தான் செய்யும்.
ஆ
ஸோ அந்த மாதிரி உணவில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு இப்போதைக்கு இது தேவையான்றதை ஒரு ஆரோக்கியமானதான்னு பார்த்து எடுக்கிறது நல்லதாக இருக்கும்.
அதாவது பசிச்சா புசிங்கன்னு சொல்கிறீங்க, Part டைமாக ஜிம்முக்கு போகணும்னு சொல்கிறீங்க, அப்படி சொல்லாதீங்க.
Yeah.
ஸோ.
அப்படியே எடுத்து.